ஸோ இது வந்தோடனே மெட்ராஸ் எப்படி மாறுதுங்கிறத பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள். முதல் சினிமா ஷோ ஸ்டீவன்சன்கிறவர் நடத்துறாரு. ஒரு 10 குறும்படங்களை கொண்டு வந்து ஒரு நாளைக்கு போட்டு காமிக்கிறார். அன்றைக்கி ஆடியன்ஸில் 15 பேர் தான் இருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து மியூசியம் திறக்கிற நாள், எல்லா கூட்டமும் அங்கே வந்து ப்ரோக்ராம் நிறையா இருக்குன்னு சொல்லி அங்கே போயிடுறாங்க. ஸோ முதல் சினிமா இது தமிழ்நாட்டையோ மெட்ராஸையோ இன்றைக்கி சினிமாலேருந்து பிரிக்க முடியாது. அது ஆரம்ப காலம் அங்கே தான். அதே மாதிரி 1916 நான் பிராமின் பாலிட்டிஷியன்ஸ் ஒரு 15 பேர் 20 பேர் சேர்ந்து நம்ம ஒரு தனியாக ஒரு சங்கம் ஆரம்பிக்கணும் முடிவு பண்ணி ஜஸ்டிஸ் பார்ட்டி அங்கே தான், அதுலேருந்து விதை தூவப்படுகிறது விக்டோரியா பப்ளிக் ஹாலில். பின்னால் காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் உங்களுக்கு டிகேஐ, டிஎம்கேஐ, ஏடிஎம்கேஐ. இன்றைக்கும் நீங்கள் நியூஸ் பேப்பர் திறந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு விக்டோரியா பப்ளிக் ஹாலில் நடந்த மீட்டிங் முக்கியத்துவம் பெறுகிறது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா காந்தி வந்து அங்கே ஆடியன்ஸில் உட்காந்துருக்காரு. காந்தி எங்கே வந்து ஹரிச்சந்திரா நாடகம் நடந்தாலும் ஆடியன்ஸ் வந்து உட்காந்துருவார். ஸோ காந்தி அன்றைக்கி பெரிய ஆளாகலை, மகாத்மா ஆகலை. ஸோ பம்மல் சம்பந்த முதலியாரே காந்தியை பற்றி எழுதலை. ஸோ காந்தி அவரோட சுயசரிதையிலேருந்து நம்ம பார்க்குறோம். நான் வந்து விக்டோரியா பப்ளிக் ஹாலில் போய் பார்த்தேன் அப்படின்னு எழுதுறாரு. அஃப்கோர்ஸ் நாடகத்துக்கு ரொம்ப மதிப்பு வந்தது. நாடகம் வந்து அன்றைக்கி நடிக்கிறவங்களாம் கூத்தாடிம்பாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க கல்யாணத்தில், வீடு வாடகை கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் வந்ததே விக்டோரியா பப்ளிக் ஹாலில் தான். சுகுணவிலாஸ் சபான்னு பம்மல் சம்பந்த முதலியார் அவர் பெரிய வக்கீல், பின்னால் ஜட்ஜ் ஆனார். நம்ம கபாலீஸ்வரர் கோயிலை வந்து ரொம்ப சீர்திருத்தம் செஞ்சது அவர் தான். அவர் வந்து படித்தவங்க மட்டும்தான் நடிக்கலாம்னு சொல்லிட்டு கிராஜுவேட்ஸ் மட்டும்தான் நடிக்கலாம் அப்படின்னு ரொம்ப உயர்ந்தவங்க தான், ரொம்ப வக்கீல், பின்னால் வந்து ஜட்ஜாக போகிறவங்க அவங்களாம் நடிச்சிருக்காங்க. சத்தியமூர்த்தி நடிச்சிருக்காரு, சிபி ராமசாமி ஐயர் நடிச்சிருக்காரு. ரொம்ப அருமையாக அதில் நாடகம் இருக்கும். அதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, பெண்கள் நடிக்க மாட்டாங்க. அதுக்காக ஒரு நல்ல ஒரு கொஞ்சம் பெண்மை ஜாஸ்தியாக இருக்க ஒரு ஆளை பிடிச்சி பெண் வேஷம் போட்டு நடிக்க வைப்பாங்க. அப்படிதான் கிருஷ்ணா ஐயருங்கிற பையனை பிடிச்சி அவர் வக்கீல் படிச்சுக்கிட்டு இருந்தார். அவரை எல்லா பெண்கள் வேஷம் போட சொன்னப்போ அதில் நடனம்லாம் வரும். ஸோ இந்த நடனம் நான் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு அவர் தேடி தேடி தேவதாசிகள் வீட்டுக்கெல்லாம் போய் நடனங்களை கற்றுக்கொண்டு பின்னால் பரதநாட்டியத்தை, ருக்மிணி தேவி அவர்களோட பரதநாட்டியத்தை உருவாக்குனது அவர் தான். அவரோட ஆரம்ப காலம் சுகுணவிலாஸ் சபால இங்கே விக்டோரியா பப்ளிக் ஹாலில் தான் நடந்துச்சு. ஸோ விக்டோரியா பப்ளிக் ஹால் வந்து பல வருஷங்கள் இந்த மெட்ராஸோட முக்கிய இந்த தியேட்டர் ஆர்ட் அந்த மாதிரி பேச்சுகள். விவேகானந்தர் வந்து பேசுகிறார். விவேகானந்தர் சிக்காகோ போயிட்டு வந்தோன்னே பேச சொல்கிறாங்க. இப்போ காட்டு கூட்டம், விவேகானந்தரால் உள்ளே போக முடியல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் உங்களுக்கு ஆடிட்டோரியம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஏறி போகவே முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியில நீங்கள் பேசுங்க சார், டைம் ஆச்சு உங்களுக்குன்னு ஒன்று விவேகானந்தர் பேசுகிறாரு. இறங்குறப்போ ஒரு மாதிரி கண்ணை ஒரு சிமிட்டிட்டு சொல்கிறாரு, கிருஷ்ணர் அன்னைக்கு குருஷேத்திரத்தில் குதிரை வண்டியில் பேசுன மாதிரி நான் மாட்டு வண்டியிலேருந்து பேசியிருக்கேன் பாரு இன்னைக்கு மெட்ராஸில் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பல முக்கியத்துவங்கள் இன்றைக்கும் நம்மளோட தினசரி அரசியல், தினசரி பொழுதுபோக்கு, பல விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுறது அன்னைக்கு விக்டோரியா பப்ளிக் ஹாலில் ஆரம்பித்த ஒரு சம்பவமாக தான் இருக்கும்.
பாரதியார் அவர்களுடைய பேச்சு அங்கே எப்படி சார் இருந்தது?
ஆனி பெசன்ட் அம்மையார் வந்து நிறையா ஸ்பீச்செல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. கோக்லே ஹாலில் இருக்கும், இல்லாட்டி விக்டோரியா பப்ளிக் ஹாலில் இருக்கும். விக்டோரியா பப்ளிக் ஹாலில் பாரதியாரோட ஸ்பீச் அந்த எட்டர்னல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலாசபிக் ஸ்பீச், இந்தியா பற்றியெல்லாம் கிடையாது, that is தேசியம் பற்றியெல்லாம் கிடையாது. அவர் கடவுளை பற்றி, ஸ்பிரிச்சுவலை பற்றி பேசுகிறாரு. ஒரு ரூபா டிக்கெட் போடுறாங்க, போஸ்டர் அடித்து ஓட்டுறாங்க. இன்னைக்கு பாரதியாரை பற்றி இருக்க ஒரு 5-6 ஃபோட்டோகிராஃபில் அது ஒரு ஃபோட்டோகிராஃப். சர்தார்ஜி மாதிரி ஒரு டர்பன் போட்டு பாரதியார் பேசுகிறார், ஸ்பிரிட் ஆஃப் the eternal நினைக்கிறேன் டாபிக் பேர், அது பேச போறான்னு சொல்லி 1 ரூபா டிக்கெட்டு போட்டு பாரதியார் பேசுறார்.
அந்த தினத்துக்கு அந்த 1 ரூபாங்கிறது எதற்கான சமமான ஒரு அமௌண்ட் அது?
அன்னைக்கு ஒரு ரூபாங்கிறது இன்னைக்கு ஒரு 2000 3000 ரூபா டிக்கெட்டுக்கு இருக்கும். பட் அஃப்கோர்ஸ் டிக்கெட்டட் டாக் இருந்துச்சுங்கிறது பெரிய விஷயம். மெட்ராஸ் வந்து வசதியாகி கொண்டு இருந்தது, காசு கொடுத்து ஒரு பேச்சை கேட்குற அளவுக்கு மக்கள் இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு it shows ஒரு எக்கனாமிக் ஃபேக்டர், ஒரு தெர்மாமீட்டர் மாதிரி மெட்ராஸ் வந்து அன்னைக்கே ஒரு நல்ல எக்கனாமிக்காக வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு காமிக்கிறதுக்கு ஒரு அர்த்தம்.
இப்போ அன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பப்ளிக் ஹால்ன்றது ஒரு மக்கள் கூடக்கூடிய அந்த சமூகத்துக்கு தேவையான விஷயங்கள் இருந்த ஒரு இடம். இன்றைய காலநிலைக்கு இந்த இடங்கள், இந்த விக்டோரியாவில் இன்றைய இளைஞர்களும் மக்களும் எந்த மாதிரிலாம் பயன்படுத்திக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க?
உங்களுக்கு மெட்ராஸ்னாலே அன்னைக்கு வந்து கருப்பர் நகரம் தான். கருப்பர் நகரத்தை ஒட்டி இருந்தது தான் பார்க் டவுன். பார்க் டவுனில் தான் உங்களுக்கு விக்டோரியா பப்ளிக் ஹால். என்னைக்கு மெட்ராஸ் விஸ்தாரமாக ஆச்சோ, பெரிய இடங்கள், கார்டன் ஹவுஸ், எங்களுக்கு பீச் ஹவுஸ் வேணும் அப்படின்னா இன்னைக்கு மெட்ராஸ் வந்து செங்கல்பட்டு வரைக்கும் போயிருச்சு. நீங்கள் ஆக்சுவலாக வந்து ஒரு கருப்பர் நகரமோ அதை ஒட்டி இருந்ததோ அது கலாச்சார மையமாக இல்லை. நமக்கு அந்த காலத்தில் அவ்வளோ பெரிய கலாச்சார மையமாக இருந்துச்சு. அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அருணாச்சல கவிராயர் எழுதின ராம நாடகம்லாம் தமிழ்நாட்டிலே எங்கே வந்து லான்ச் பண்ணால் பெட்டர் நினச்சி வந்து கருப்பர் நகரத்தில் லான்ச் பண்ணாங்க. அந்த ஒரு பரதநாட்டியம் அங்கே தான் வளர்ந்துச்சு, கர்நாடிக் இசை அங்கே தான் வளர்ந்துச்சு, தமிழ் இசை அங்கே தான் வளர்ந்துச்சு. அதெல்லாம் இப்போ எப்பவுமே அங்கே பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்னா கலாச்சாரம் வளர முடியாது. ஸோ நம்மளாக வந்து இந்த சரித்திரத்தை சொல்லி திருப்பி அதை உயிரை ஊட்ட வேண்டி இருக்கிறது. அதை வந்து ஒரு மியூசியம் ஆக்காமல் ஒரு ஆடிட்டோரியமாக வச்சு கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் அங்கே நடத்த ஆரம்பிச்சாங்கன்னா I think மக்கள் போய் அங்கே பார்க்குறது. ஏன்னா இப்போ சென்ட்ரல் பக்கத்தில் உங்களுக்கு மெட்ரோ வந்துருச்சு. So reaching that place is not a problem. அதனால திருப்பி உங்களுக்கு அது ஒரு கலாச்சார மையமாக வரதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது.